வணக்கம் நண்பர்களே. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் தான் இந்த பலன்கள். முதலாவதாக சகல பாக்கியங்களையும் வழங்கக்கூடிய இந்த சர்ப்ப கிரக பயிற்சியினுடைய இதை பார்க்கலாம். சுபஸ்ரீ ஹேவிளம்பி வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று வியாழக்கிழமை பகல் பனிரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு ஆயில்யம் நான்காம் பாதத்தில் கடகராசியில் ராகுவும் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் மகர ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். ராகு ஒருவர் ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுப்பார். பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதே நேரத்தில் ஒருவர் ஜாதகத்தில் கேது பலம் பெற்றிருந்தால் ஞான விருத்திக்கும் நல்ல அறிவாற்றல் சிந்திக்கும் கீர்த்தி மேலோங்கும். எனவே கேதுவை போல கிடைப்பானும் இல்லை என்றே நாம் சொல்லலாம். பின்னோக்கி செல்லும் இந்த கிரகங்கள் தான் நம் வாழ்வில் முன்னோக்கி செல்ல வழிவகுக்கின்றன. அப்படிப்பட்ட ராகு பகவான் இப்பொழுது ஆயில்யம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அதே நேரத்தில் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் மகர ராசியில் கேது சஞ்சரிக்கப் போகிறார். சகல யோகங்களையும் தருவது சர்ப்ப கிரகங்கள் தான் என்றும் பணவரவை பெருக்குவது பாம்பு கிரகங்கள் தான் என்றும் அனுபவத்தில் உணர முடியும். நமது ஜாதகத்தில் யோகம் தரும் விதத்தில் ராகு கேதுக்கள் சஞ்சரித்தால் பணமழையில் பாராட்டும் மழையிலும் நனையலாம். தொழில் அதிபராகவும் திகழலாம். அரசியலிலும் பிரகாசிக்கலாம். அல்லாமல் சுய ஜாதகத்தில் லக்னம் அல்லது சந்திரனுக்கு ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்கும் சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக திருமணத்தில் தடை, புத்திர பேற்றில் தடை, குடும்ப ஒற்றுமை குறைவு போன்றவை ஏற்படலாம். அப்படிப்பட்ட ராகு கேதுக்களின் பாதசார பல அறிந்து கொள். நாள், யோகம், திதி, கரணம், நட்சத்திரம் பார்த்து யோகம் பலம் பெற்றும் நாளில் வரம் தரும் தெய்வ சன்னதியை தேர்ந்தெடுத்து வழிபட வேண்டும். அனுகூலமான ஆலயங்களில் சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை செய்வதால் தடைக்கற்கள் கூட படிக்கற்களாக மாறும். தன்னிகரில்லா வாழ்க்கையும் அமையும். அன்பான மேசராசி நேயர்களே, அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களுக்கும் இந்த ராசி பலன் பொருந்தும். அதே மாதிரி பெயரின் முதல் எழுத்துக்கள் சு, சே, சோ, லா, லி, லூ, லே, லோ, ஆ உள்ளவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தக்கூடியது. எங்கு சென்றாலும் செல்வாக்குடன் திகழ வேண்டும் என்று சொல்லும் மேசராசினியர்களே, வளர்ச்சியில் ஏற்பட்ட தளர்ச்சியை நீங்கப் போகிறது. முயற்சித்த காரியங்களில் எல்லாம் இனி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது.
காரணம், சுகஸ்தான ராகுவும் தொழில் ஸ்தான ராகுவும் உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக நிறைவேற்ற வழிகாட்டி வர வரப்போகிறார்கள். ராகு பெயர்ந்த ஒரு மாதத்திற்கு பிறகு குருவும் பெயர்ச்சியாகிறது. அப்பொழுது குருவின் பார்வை உங்கள் ராசியில் பரிபூரணமாக பதிய போகிறது. அது மட்டுமல்ல, அஷ்டமத்து சனி இந்த ஆண்டின் கடைசியில் விலகப் போகிறது. இவ்வாண்டில் நிகழப்போகும் இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளும் மேச ராசிக்கு நன்மைகளாக கொடுக்க விதத்தில் அமைந்திருக்கிறது. மேலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் என்பதாலும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் சில மாதங்களுக்கு இருப்பதாலும் ஆனைமுகப் பெருமானையும் ஆறுமுகப் பெருமானையும் சனிக்கிழமை அன்று வழிபட்டு வருவது நல்லது. வீரத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீர்கள். உரத்த குரலுக்கு சொந்தக்காரர்களாக விளங்குவீர்கள். உரிமையோடு பழகுவதிலும் பெருமையோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதிலும் கொள்கை பிடிப்பை கொண்டவர்கள் நீங்கள். சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக் கொள்வீர்கள். உங்கள் சிந்தையில் ஒருவர் இடம் பிடித்து விட்டால் அவர்களுக்கு கடைசி வரை உறுதுணையாக இருப்பீர்கள். இப்படிப்பட்ட குணங்களை பெற்ற உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படியெல்லாம் பலன் கொடுக்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த ராகுவும் கும்பராசியில் சஞ்சரித்து வந்த கேதுவும் தனது வான்வழி பயணத்தில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பின்னோக்கி வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர வழிகாட்டப் போகிறார்கள். வாகனம், தாய், சுகம், படிப்பு ஆகியவற்றை குறிக்கும் இடமான நான்காம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் நிகழும் பொழுது அந்த இடங்களில் எல்லாம் மாறுதல்கள் நிகழப்போகிறது. பொதுவாக நாளில் ராகு வரும் பொழுது அனுபவங்களின் வாயிலாகவே உலகத்தை புரிந்து கொள்ளும் சூழ்நிலையும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளும் அமைப்பும் உருவாகும். தைரியக்காரன் செவ்வாயை ராசிநாதனாக பெற்றதால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். என்னதான் தன்னம்பிக்கை உங்களிடம் இருந்தாலும் அர்த்தாஷ்டம ராகுவாக வந்திருக்கிறாரே என்று அருகில் உள்ளவர்கள் உங்களை குழப்பிவிடலாம். எந்த கிரகத்தையும் நல்ல கிரகம் தீய கிரகம் என்று பிரித்து பார்க்க வேண்டாம். மேஷ ராசிக்கு நான்கில் ராகு வரும் பொழுது ஒரு மாத காலம் கழித்து குரு பெயர்ச்சி நிகழ இருப்பதால் அதுவரை கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிப்பது நல்லது. அருகில் இருப்பவர்களால் அமைதி குறையலாம். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய தொல்லை உருவாகலாம். செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு திடீர் திருப்பங்கள் பலவும் உங்களுக்கு ஏற்பட போகிறது. கடல் தாண்டி சென்று படிக்க நினைத்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாகும். தாயின் உடல் நலம் சீராகும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகலும். உழைப்பு அதிகரிக்கும். ஊதியம் அதற்கு ஏற்ற விதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு இருக்கு. சொந்த வீடு இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது வீடு வாங்கி புதுமனை புகுவிழா நடத்தும் வாய்ப்பு உருவாகிறது.
பழைய வாகனங்களை புதுப்பித்துக் கொள்ள முன்வருவீர்கள். பாக பிரிவினைக்கு அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். தேக நலனுக்காக ஒரு தொகையை செலவிடாமல் இருக்க விரும்பினால் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. பத்தாம் இடத்து கேதுவின் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்பொழுது பயிற்சியாகும் கேதுவால் எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு இல்லம் தேடி வரப்போகிறது. எந்த தொழில் செய்தாலும் லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு வேலைக்கு முயற்சி செய்த செய்தவர்களுக்கு அது கைகூடக்கூடிய நேரம் இது. சம்பள உயர்வு பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அது தானாகவே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஓய்வு பெற்ற பிறகு கூட வேலையில் தொடர்ந்து நீடிக்க சொல்லி ஒரு சிலரை அதிகாரிகள் வற்புறுத்துவர். அரசியல் ஈடுபாடு கொண்டிருப்பவர்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரலாம். தொழில் செய்பவர்களுக்கு கேதுவின் பலத்தால் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் உருவாகும். மூலதனம் தேவைப்படுகின்றதே என்று நினைத்தவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விவசாயமானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, உங்கள் சாமர்த்தியத்தாலும் சந்தர்ப்பங்கள் தேடி வருவதாலும் நல்ல முன்னேற்றங்களை காணப்போகிறீர்கள். பெண்களுக்குரிய சிறப்பு பலன்கள். மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். மங்கள நாள் சூடிக்கொள்ளும் வாய்ப்பு சனி பெயர்ச்சிக்கு பிறகு உருவாகலாம். குடும்பத்தினர் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பர். கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் இருந்த தேக்க நிலை மாறும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் செய்யும் முயற்சிகள் ஜெயமாகும். பக்கத்து வீட்டாரின் பகை மாறும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பர். நண்பர்களுக்கு கொடுத்த பணம் தேடிச் செல்லாமலேயே வந்து சேரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றமும் உயர்வும் சூரிய சாரத்தில் கேது வரும் பொழுது கிடைக்கும். வாழ்க்கை வசந்தமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் இடத்து ராகுவால் நலன்கள் வந்து சேரவும், பத்தாம் இடத்து கேதுவால் பாக்கியங்கள் வந்து சேரவும் பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதாவது நந்தி பெருமானை வழிபடுங்கள். சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களின் சார பலமறிந்து பரிகாரங்களை செய்வதோடு செவ்வாய்தோறும் சர்ப்ப விநாயகரை வழிபட்டு வருவது நல்லது. அடுத்தபடியாக பாதசாரப்படி ராகு தரும் பலன்கள். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை உள்ள பலன்கள்.
சகோதர ஒற்றுமை பலப்படும். உடன் பிறந்தவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுபகாரிய நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீர்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். திறமை பளிச்சிடும் நேரம் இது. குறுகிய தூர பயணங்கள் கைகூடும். பணியாளர்களை மாற்றுவதில் மும்முரம் காட்டுவீர்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். எதிரிகள் விலகுவர். மாற்று மருத்துவத்தால் உடல் நலத்தை சீராக்கிக் கொள்ள முன்வருவீர்கள். சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள பலன்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டி கடை வைத்தோர் விலகுவர். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலக பணிகள் துரிதமாக நடைபெறும். வங்கி சலுகைகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது வந்து சேரும். அரசு வழியில் நன்மைகள் கிடைக்கும். அதிகாரத்துவ யோகம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து அனுகூல தகவல்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது பனிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள பலன்கள். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். புண்ணிய காரியங்களுக்கு எண்ணியபடியே சிறு தொகையை கொடுத்து மகிழ்வீர்கள். செல்வாக்கு உயரும். விவாகம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவர். வெளிநாட்டு முயற்சியில் இருந்த தடைகள் அகலும். தியாக மனப்பான்மை உருவாகும். ஆலய வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்தும் நேரம் இது. அடுத்தபடியாக பாத சாரப்படி கேது தரும் பலன்கள். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் உள்ள பலன்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் என்பதால் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். துணிச்சலான காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய சொத்துகள் வாங்கும் யோகம் உண்டு. அந்தஸ்து உயரும். அரசியல் பிரமுகர்களால் அதிக நன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லது. இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். அடுத்தபடியாக சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள காலம் இது. தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. வீடு வாங்கும் யோகம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். பொது ஜன தொடர்பு அதிகரிக்கும். விரதம் வழிபாடுகளில் நம்பிக்கை கூடும். அசையா சொத்துக்கள் வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். அடுத்தபடியாக சூரிய சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் உள்ள பலன்கள். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களை விற்று தொழிலுக்கான மூலதனத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். பெண் குழந்தைகளின் சுப சடங்குகளும் சுபகாரிய பேச்சுகளும் நடைபெறும் நேரம் இது. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி காண்பீர்கள். வாரிசுகளின் வளர்ச்சி கண்டு பெருமைப்படும் நேரம் இது. நன்றி நண்பர்களே, இதுபோல் உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.